எல்லோருக்கும் வணக்கம். நம்ம aanmeegam Info Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்ம வீடியோவில் பொதுவாக இந்த காலகட்டங்கள் தான் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் யோகம் சேரப்போகிறது, யாருக்கெல்லாம் சவால்கள் வரப்போகின்றன என்பதையும் அதற்கான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்க. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன்கள் தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் அப்படிங்கிறது தரது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் அப்படிங்கிறது தரும். ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் புதன் தான், புத்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் புதன் தாங்க. நவம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை அந்த புதன் ரிஷப ராசிக்கு ஏழாவது பாவகத்துல ஏழாவது பாவக பாவகத்துக்கு அதிபதி திருமண ஸ்தானாதிபதியோட சேர்ந்து உங்க ராசியோட பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். இதுல ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, உங்க ராசிக்கு மூன்றாவது பாவகத்துல அதிசாரத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையில தான் திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. அப்போ செவ்வாய் குரு பகவானுடைய சாரத்துல வேற இருக்காருங்க. தீராத திருமண தடைகள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி திருமணமாகிய பிறகு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள், நாங்கள் போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரமே இல்லை, பார்க்காத வைத்தியமே இல்லைனாலும் இந்த நேரத்தில் நூறு சதவீதம் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சரியாக இருபத்தி மூன்றாம் தேதி வரை அந்த புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுல மாற்று கருத்துக்களே கிடையாதுங்க. புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய குரு புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்க்கிறாரு. அந்த புதன் உங்க ராசியை பார்ப்பது ஒரு சிலருக்கு ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி இந்த இரண்டு நாள், அதாவது திருமணமாகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆகுது, இயற்கையாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகலை, செயற்கையாக குழந்தை பாக்கியத்தை உருவாக்கிக்கிறோம், மெடிசன் மருத்துவம் ரூபத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம்னா நவம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நல்ல நேர காலங்கள். அதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. இந்த சுக்கிர பகவான் அப்படின்றவர் ரிஷப ராசியோட அதிபதி. அது போக அந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ருண ரோக சத்ருஜனஸ்தானாதிபதினு சொல்வாங்க அந்த சுக்கிரனை. குரு பகவானுடைய அந்த சுக்கிரன் அஞ்சாவது பாவகம் புதனுடைய வீட்டில் இருக்க புதன் உங்க ராசியை பார்க்க, அதாவது புத்திரஸ்தானத்துல சுக்கிரன் இருந்து புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய வீட்டை பார்க்க இந்த சூழல், அதாவது இது இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் இல்லைங்க, மருத்துவ ரூபத்துல மருத்துவத்துல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சுக்கிரன் நாலாவது அஞ்சாவது பாவகம் புத்திரஸ்தானத்துல இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அது வந்து நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி அந்த இரண்டு நாள் மட்டும்தான் கன்னின்னு சொல்லக்கூடிய அந்த அதாவது ரிஷப ராசிக்கு அஞ்சாவது பாவகம் கன்னி வருங்க. கன்னி ராசி வரும் அஞ்சாவது பாவகத்துல சுக்கிரன் இருக்கிறது. இந்த தருணம் வந்து செயற்கையாக குழந்தை பாக்கியம் உருவாக்கிக்கிறவங்களுக்கு இது ஒரு பிரகாசமான நேரமாக இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது போக மன அழுத்தம் அதிகமாக இருக்கு, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு, இதிலிருந்து விடுபடுவோமா விடுபட மாட்டோமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு தனஸ்தா அப்படின்னு புலம்பக்கூடியவங்க தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சனி பகவானுடைய சாரத்தில் இருக்கிறாரு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் கண்டிப்பாக காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய ஆடை மற்றும் ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். மகாலட்சுமி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அனுசம் நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல சனி பகவான் நம்ம ராசிக்கு பதினொன்றாவது பாவகத்துல இருந்து குரு பகவானுடைய பார்வையில குரு பகவானுடைய நட்சத்திரத்துல இருந்து உங்க ராசியை பார்க்குறாரு. பொதுவா ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ரிஷப ராசி அதிபதி சுக்கிரன் கொடுக்காத ஒரு யோகத்தை சனி பகவான் தான் தருவாரு. அப்போ சனி பகவானும் இந்த நேரத்தில் நூறு சதவீதம் பிரகாசமான ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல குரு பகவானுடைய வீட்டுல குரு பகவானுடைய நட்சத்திரல நட்சத்திரத்துல குரு பகவானுடைய பார்வையில அந்த குரு நமக்கு பாத பாதகதி பாதகாதிபதியாகவே இருந்தாலும் அதிசாரத்தில் மூணாவது பாவ பாவகத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல தனஸ்தானாதிபதியும் பார்க்குறாரு, திருமணஸ்தானாதிபதியும் பார்க்குறாரு, தொழில் ஸ்தானாதிபதியும் பார்க்குறாரு. இந்த ரா இந்த ஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் மனசில் என்ன இருக்கும், யார் எங்கே பார்த்தா எனக்கு என்ன எனக்கு என்ன நல்லது நடக்கும், அதை மட்டும் இப்போ எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னா அதுதான் நான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன். தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்கு உண்டான பாதையை இந்த பிரப பிரபஞ்சம் கொடுக்கும். நம்ம மனசால் எப்பயுமே நம்ம பிரச்சனை நம்ம கம்மி பண்ண மாட்டோம். பத்தாயிரம் சம்பாதிச்சோம்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கமிட்மெண்ட் வச்சுக்குவோம். தேவைகள் அதிகம், அதாவது வசதி பெருகினால் தேவைகள் பெருகதான் செய்யும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவருடன் சுமூகமான உறவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவைப்படும். இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் நிம்மதி சந்தோஷத்தை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதில் மாற்று கருத்துக்களே கிடையாதுங்க. எத்தனையோ பேர் பொருளாதார ரீதியாக கணவன் மற்றும் மனைவிக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல், பிரிவினை, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு சுபிக்ஷமான அனுகூலம் இந்த பிர பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால மாற்று கருத்து வேற எதுவுமே இல்லைங்க. அது போக சுய தொழில் செய்யணுங்கிற ஆசையில் இருக்கிறீங்க, செய்ய முடியல என்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் வந்து மூல திருகோணம் அடைகிறாருங்க. சுக்கிரன் மூல திருகோணம் அடைகிறார் அப்படின்னா சுக்கிரன் யாருடைய சாரத்தில், செவ்வாயுடைய சாரத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டா பன்னிரெண்டாவது பாவகத்தை பார்ப்பாரு.
இந்த இரண்டாம் தேதியிலிருந்து சரியா இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுய தொழில் செய்யணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். உங்கள் ராசிநாதன் மறையும் பொழுது, அதாவது இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேற்கொண்டு முப்பதாம் தேதிக்குள்ளார அந்த நாலு நாள் சுய தொழில் செஞ்சீங்க அப்படின்னா பிரமாதமாக இருக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களுக்கிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். பட்டம் பார்த்து தானே பயிர் செய்யணும்னு நினச்ச நேரத்தில் நினச்ச விதையை விதைச்சிட முடியாது பாருங்க. விதைச்சா விதைச்ச விதை என்னவா விளைஞ்சிரும், விளைஞ்சது வீடு வந்து சேராதுன்னு சொல்வாங்க. அந்த மாதிரி இந்த ரிஷபராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சுய தொழில் செய்யணும், இல்லை ஏதாவது ஒரு மனை வாங்குற மாதிரி, இல்லை ஒரு வீடு வாசல் வாங்குறது, இல்லை வாகனம் வாங்குற மாதிரி ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு முடிவினை எடுக்கணும் அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏற்றம் கண்டிப்பாக இருக்காது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் அவர் மூல திருமணம் அடைகிறதுனால நல்லதாக இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுவாரு. அது சிறப்பாக இருக்காதுங்க. ஏன்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதனுக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் சுக்கிரன் வருவாரு. அது சுபிக்ஷம் கிடையாது. அந்த இருபத்தி நான்கு நாட்கள் ரெண்டு தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை முக்கியமான முடிவுகள் எடுக்காம இருந்தா சரி. அப்படி இல்லைன்னா ஏண்டா செஞ்சோம், எதுக்குடா செஞ்சோன்ற வருத்தங்கள் கொடுத்துரும். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நேரம் நல்ல விதமா இருக்குமா? படிப்பு ஸ்தானாதிபதி புதன் தானங்க. படிப்பு காரகனும் புதன் தானே. உங்க ராசியை பார்க்குறாரே, படிச்ச படிப்புக்கு உண்டான உத்தியோகம் அமையும். வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். கல்வியால நீங்க மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க தான் செய்யும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் உருவாகும். அதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. அதே மாதிரி நான் வரன் ப வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு நான் முதலே சொல்லிட்டேங்க, திருமணத்தில் இருக்கிற தடைகளும் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளும் சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதில் சந்தேகமே வேண்டாம். வரக்கூடிய நவம்பர் மாதத்துல ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சிந்திச்சு செயல்பட்டா ஏற்றங்கள் உறுதி. அதுல மாற்று கருத்தே வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ராசியை கமெண்டில் எழுதுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட பலன்கள், பரிகாரங்கள், ஆன்மீக த தகவல்கள் அனைத்தையும் தொடர்ந்து வெளியிட போகிறோம். இறைவன் அருளால் உங்கள் வாழ்வில் சந்தோஷமும் ஆரோக்கியமும் செல்வமும் நிலைத்திருக்கட்டும். இனிய நாள், இனிய வாழ்வு. நன்றி, வணக்கம்.